இன்றைக்கு டெல்லியிலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு பட்ஜெட் போடுகிறார்களே, அந்த பட்ஜெட்டிலே என்னென்னவெல்லாம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு நாடு, தமிழ்நாடு என்று என்கின்ற ஒரு மாநிலம் இந்தியாவிலே இருக்கிறதா இல்லையா? தமிழ்நாடு இந்தியாவுக்குள் தானே இருக்கிறது. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய வணிக பெருமக்களிடத்திலிருந்து தானே நீங்கள் ஜிஎஸ்டி வரி வசூல் செய்கிறீர்கள். தமிழ்நாடு என்ன உங்களுக்கு சும்மாவா கொடுக்கிறது? நான் ஆளுகிற பிஜேபி சர்க்காரை பார்த்து கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே இந்த தேசத்திற்கான ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்பீட்டிலே உங்களுக்கு அதிகமாக வழங்கக்கூடிய மாநிலம், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்திய திருநாட்டிற்கு ஜிடிபியிலே ஒன்பது சதவீதம் வழங்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு மாநிலம். தமிழ்நாடு என்பதிலே நான் பெருமையோடு சொல்லுவேன். காரணம், காலகாலமாக நம்முடைய முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். இதே சிவகாசி மாநகரம் வர்த்தகத்திலே செழித்தோங்கி இருக்கக்கூடிய நகரம், தொழில்துறையிலே செழித்தோங்கி இருக்கக்கூடிய நகரம். இந்த நகரத்திலிருந்து எத்தனை வியாபாரிகள் இன்றைக்கு ஜிஎஸ்டி கட்டுகிறார்கள். இந்த ஜிஎஸ்டி வருமானம் எல்லாம் யாருக்கு போகிறது? ஒரு காலத்திலே இங்கே யாருக்கு எவ்வளவு ரூபாய் வரி கட்ட முடியும், கட்ட வேண்டும், எந்த பொருளுக்கு எவ்வளவு விகிதத்திலே வரி கட்ட வேண்டும் என்ற உரிமை மாநிலங்களிடத்தில் இருந்தது. மாநிலங்களிடத்தில் இருந்த அந்த உரிமையை, தமிழ்நாட்டில் இருந்த உரிமையை நீங்கள் பறித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பறித்துக் கொண்டிருக்கின்ற போது எதிர்த்த மாநிலம் தமிழ்நாடு. நீங்கள் என்ன சொன்னீர்கள்? நம்முடைய வளர்ச்சி விகிதம் வருகிற போது அதை உரிய வகையிலே தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல எந்த மாநிலத்திற்கும் அந்த வளர்ச்சியை வருகிற போது அந்த வளர்ச்சியை நீங்கள் அடையக்கூடிய அந்த காலம் வரை நீங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த வரி பணத்திற்கு நாங்கள் உங்களுக்கு இழப்பீட்டினை வழங்குவோம் என்ற உறுதிமொழியை சொன்னீர்கள். தோழர்களே, உங்களிடத்திலே நான் சொல்லுவேன், இன்றைக்கு வரை தமிழ்நாட்டுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் இழப்பீடு வர வேண்டும். ஒரு சல்லி நயா பைசா கூட நீங்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கவில்லை என்பதுதானே உண்மை. ஆக நாம் இங்கே இருக்கக்கூடிய பணத்தை, நம்முடைய வரி பணத்தை அவர்களுக்கு செலுத்துகிறோம். ஆனால் அவரிடத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய நிதி பகிர்வு நமக்கு வந்திருக்கிறதா என்று கேட்டால் அது இல்லை. நான் இன்னும் சொல்லுவேன், நாம் கொடுக்கக்கூடிய வரியை கொடுக்கிறோம், எங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை கொடு, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம்? நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த வரிக்கு எவ்வளவு கொடுக்கிறோமோ அதற்கு உரிய விகிதாச்சாரத்தில் உன்னிடத்திலிருந்து எங்களுக்கு பணம் கொடுங்கள் என்று நான் கேட்கிறேன், வேற ஒன்றும் கேட்கவில்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், நான் ஒன்பது சதவீதம் உனக்கு கொடுக்கிறேன். ஆனால் மத்திய அரசாங்கம் என்ன செய்கிறது? நம்மிடத்திலே பணம் பெற்றுக் கொள்கிறீர்கள், நன்றி வணக்கம். நான் ஒரு ரூபாய் அவர்களுக்கு கொடுத்தால் வரியாக, நீ என்னிடத்தில் எவ்வளவு பணம் கொடுக்கிறாய்? இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்கிறாய். எப்படி?
நான் ஒரு ரூபாய் கொடுப்பேன், நீ எனக்கு எவ்வளோ கொடுக்குறேன்னு கேட்டால் இருபத்தொம்பது பைசா கொடுக்குற. இதே உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோ ரூபா கொடுக்குற? அவன் ஒரு ரூபா கொடுத்தான்னா அவனுக்கு ரெண்டு ரூபா முப்பது பைசா கொடுக்குற. இதான் பேச்சு. இங்கே தான் நான் நான் சொல்கிறேன், நாங்கள் என்ன உங்களை விட நான் குறைஞ்சி இருக்கோமா? நான் இன்னும் கூட ஒரு கணக்கை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வருஷம் கொடுத்துருக்குறாங்க, மத்திய அரசாங்கமே சொல்லியிருக்கு. என்ன சொல்றாங்க? உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், இந்த மூணு மாநிலத்தை எடுத்துக்கோங்க. இந்த மூணு மாநிலத்துக்கு மட்டும் அவங்க எவ்வளவு தெரியுமா அந்த அவங்களுடைய நிதியை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க? அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க இந்த மூணு மாநிலம். ஆனால் விந்திய மலைக்கு தெற்கே இருக்கக்கூடிய நம்முடைய தென் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா ஆக இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐந்து மாநிலங்கள், இந்த அஞ்சு மாநிலத்துக்கும் எவ்வளவு ரூபா கொடுக்குறாங்கன்னு கேட்டா இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு கோடி. மூணு மாநிலம் வட மாநிலம், மூணு மாநிலத்துக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோடி. அஞ்சு மாநிலம் தென் மாநிலம், இந்த அஞ்சு மாநிலத்துக்கும் சேர்த்து கொடுப்பது எவ்வளவு தெரியுமா? இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி பத்தாறு கோடி. அப்ப என்ன சொல்கிறீர்கள்? யாரிடத்திலிருந்து அதிகமாக வாங்குகிறீர்கள்? இது என்ன வேடிக்கை என்று கேட்டால், இந்திய திருநாட்டிற்கான வரியை கொடுப்பதிலே, இந்தியாவின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை உயர்த்துவதிலே எந்த மாநிலங்கள் அதிகமாக உங்களுக்கு சப்போர்ட் செய்திருக்கிறது என்று கேட்டால் தென் மாநிலங்கள். ஆனால் தென் மாநிலங்களை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள். தென் மாநிலங்களை மாத்திரம் வஞ்சிக்கவில்லை. நான் இன்னும் ஒருபடி மேலே சொல்லுவேன். நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னேன், அவங்களுக்கு அறுபத்தி ரெண்டு, நமக்கு இருபத்தேழு. இதுல தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் எவ்வளவு தெரியுமா? அவங்களுக்கு அறுபத்தி ரெண்டு கொடுத்தாங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் எவ்வளவு? நான் சொன்னேன், நம்ம தென் மாநிலங்களுக்கெல்லாம் இருபத்தேழு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் வெறும் ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கோடி. வெறும் ஏழாயிரத்தி ஐம்பத்தி தமிழ்நாடு ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு முப்பத்தோராயிரம் கோடி, பீகாருக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி, மத்திய பிரதேசத்திற்கு பதிமூவாயிரத்தி அறுநூறு கோடி. மூணே மாநிலம், மூணே மாநிலம் இத்தனை எடுத்துட்டு போறான். ஆனா பணம் எங்க இருந்து போகுது? சிவகாசிக்காரங்க கொடுக்குற ஜிஎஸ்டி, விருதுநகர்காரங்க கொடுக்குற ஜிஎஸ்டி, நம்ம ஊர்க்காரங்க கொடுக்குற ஜிஎஸ்டி பணம் அங்க போகுது. ஆனால் நமக்கு வரக்கூடிய பணம் வருகிறதா என்றால் வரவில்லை. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். ஆக எங்களுக்கான திட்டங்கள் என்ன? நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கான பட்ஜெட்டை கொடுக்கிறார். இங்கே நம்முடைய சீனிவாசன் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் எல்லாரிடத்திலும் பேசுகிறார், வியாபாரிகளிடத்திலே பேசுகிறார், தொழில் வணிக அமைப்பிடத்திலே பேசுகிறார், அரசாங்க ஊழியரிடத்திலே பேசுகிறார், விவசாயிகளிடத்திலே பேசுகிறார். இவ்வளவு பேருடைய கருத்துக்களையும் கேட்டு பட்ஜெட்டை போடுகிறோம். காரணம், எங்களை பொறுத்த மட்டிலே பட்ஜெட் என்பது வெறும் நம்பர் கிடையாது. பட்ஜெட் என்பது ஒவ்வொரு தமிழ்நாட்டு குடிமகனுடைய வாழ்க்கை, அவனுடைய வாழ்வு ஆதாரம், அவனுடைய உரிமை, அவனுடைய சுயமரியாதை, அவனுக்கு அந்த வாழ்வையும் வளத்தையும் வழங்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. எனவேதான் பட்ஜெட் என்பது வெறும் வரவு செலவு கணக்கல்ல, அது ஒரு திட்டங்களின் தொகுப்பு, உங்கள் உணர்வுகளின் குவியல் அது என்பதற்காகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அவர் நிதித்துறையை வைத்திருக்கிற போது தோழர்களை குறித்துக் கொள்ளுங்கள், அவருடைய பேனாவிலிருந்து அவரே கைப்பட எழுதுவதுதான் தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கையாக அவர் இருக்கிற காலம் வரை முதலமைச்சராக இருந்தார். அவரே எழுதினார். அவர் எழுதியது தமிழ்நாட்டு மக்களுடைய விதியை எழுதினார், உங்கள் வாழ்க்கைக்காக எழுதினார். இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் ஒவ்வொரு பட்ஜெட்டை அவர் உருவாக்குகிற போதும் இந்த நாட்டு மக்களுக்கு நான் என்ன தருகிறேன், என்ன திட்டத்தை தருகிறேன், மகளிர் உரிமை தொகையை தந்தேன், விடியல் பயணத்தை தந்தேன், தமிழ் புதல்வன் திட்டத்தை தந்தேன், புதுமை பெண் திட்டத்தை தந்தேன், தாயுமானவன் திட்டத்தை சொன்னேன், கலைஞர் கனவு இல்லத்தை தந்தேன் என்று ஒவ்வொருவரையாக சொல்கிறார். ஆனால் ஒன்றிய பட்ஜெட்டை போடுகிற கூடியவர்கள் இன்றைக்கு என்ன செய்திருக்கிறார்கள் தெரியுமா? இந்த பட்ஜெட்டிலே படித்தவர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாடு என்கின்ற ஒரு வார்த்தை கூட வராமல் இந்த ஒன்றிய அரசாங்கம் ஒரு பட்ஜெட்டை உருவாக்கி அதை படித்திருக்கிறார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் எந்த அளவிற்கு ஒரு வன்மத்தை கொண்டிருக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும். திருக்குறளை படிக்கிறார்கள், திருக்குறளை படித்து விட்டு போய்விடுகிறார்கள். நாம் கொடுக்கிற பணத்திற்கு மீண்டும் பணம் வரவில்லை. நாம் கேட்டிருக்கக்கூடிய திட்டங்களுக்கு எந்த திட்டங்களும் கிடையாது. ஜெய்சால்மீர் நகரத்திலே நடந்த கூட்டத்திற்கு நான் போயிருந்தேன் தமிழ்நாட்டினுடைய சார்பாக. தமிழ்நாட்டிலே வேண்டிய திட்டங்களுக்கெல்லாம் நிதி வேண்டும் என்று நான் வலியுறுத்தி விட்டு வந்தேன். சென்னையிலே இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டம், அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தினுடைய இரண்டாம் கட்ட பணிகளுக்கு இன்னும் பணம் வரவில்லை. நம்முடைய வீட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடிய சமரக்ஷ சிக்ஷா அபியான் திட்டம், அனைவருக்கும் கல்வி திட்டம், அந்த திட்டத்திற்கு ஏறத்தாழ இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். அந்த திட்டத்திற்கான நிதி நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நொடி வரை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் அந்த நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிதியின் மூலமாக பல்வேறு பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுகிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கான கல்வி உறுதி செய்யப்படுகிறது. பள்ளிக்கூடங்களுக்கு வேண்டிய உள்கட்டமைப்பு வசதிகள் செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்.
தோழர்களை ஒன்றை சொல்லுவேன், இன்றைக்கு வரை அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் ஒரு ரூபாய் கூட ஒன்றிய அரசு இடத்திலிருந்து நமக்கு வரவில்லை. அதற்கு ஒரு சொல்லக்கூடிய காரணம் இருக்கிறது அல்லவா? எதற்காக வரவில்லை? கர்நாடகாவுக்கு கொடுக்கிறீர்கள், ஆந்திர பிரதேசத்துக்கு கொடுக்கிறீர்கள், தெலுங்கானாவுக்கு கொடுக்கிறீர்கள், மகாராஷ்டிராவிற்கு கொடுக்கிறீர்கள், எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கிறீர்கள், தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் கொடுக்கவில்லை என்று கேட்டால் ஒரே ஒரு பதில்தான். ஏனென்று கேட்டால், தமிழ்நாட்டிலே நீங்கள் இந்தி படித்தால் நான் உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறேன் என்று நம்மிடத்திலே டெல்லி முரண்டு பிடிக்கிறது. இந்தி தமிழ்நாட்டிலே நீங்கள் படித்தால் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை நாங்கள் உங்களுக்காக நாங்கள் விடுவிக்கிறோம் என்று சொல்கிற போது ஆண்மை சிங்கமாக நம்முடைய தளபதி அவர்கள் சொன்னார்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அல்ல, எங்கள் வீட்டு குழந்தைகள் படிப்பதற்கு இன்னும் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் செலவானாலும் நான் என்னுடைய மாநிலத்தினுடைய சொந்த நிதியிலிருந்து நான் கொடுப்பேன். உங்கள் முன்னாலே நான் மண்டியிட்டு என்னுடைய மொழிக் கொள்கை பேரறிஞர் அண்ணாவும் பெருந்தலைவராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களும் எங்களுக்கு ஊட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த உணர்வை, இருமொழி கொள்கையை நாங்கள் அடமானம் டெல்லிக்கு வைத்துவிட்டு ஏ கேவலம் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்காக கொள்கையை விட்டுக் கொடுக்கக்கூடிய அரசாங்கம் இந்த அரசாங்கம் இல்லை என்று இன்றைக்கு வரை டெல்லி அரசாங்கத்தோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வரை அந்த பணம் நமக்கு வரவில்லை. ஒரு திட்டமாவது வந்திருக்கிறதா? ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் என்று சொல்கிறார்களே, நம்முடைய நாட்டிலே நம்முடைய மாவட்டம் விருதுநகர் மாவட்டம், மாவட்டத்திற்கு ஏதாவது ஒரு திட்டம் மத்திய அரசாங்கத்திலிருந்து வந்திருக்கிறதா? உங்களுக்கு யாராவது ஒருவர் சொல்ல முடியுமா? தமிழ்நாடு என்கின்ற பெயரே வரக்கூடாது என்கின்ற அந்த காரணத்தோடு நீங்கள் பட்ஜெட்டை தயாரிக்கிறீர்கள் என்று சொன்னால் நான் ஆளுகிற பிஜேபி சர்க்காரை பார்த்து சொல்வேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த துரோகம் தொடர்ந்து நடைபெறும் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் மேப்பிலிருந்து பிஜேபி காலகாலத்திற்கும் எந்திரிக்க முடியாத அளவிற்கு நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை இந்த பொலிட்டிக்கல் மேப்பிலிருந்து உங்களை அகற்றியே தீர்வார். யாருக்கு நீங்கள் துரோகம் செய்கிறீர்கள்? இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகம் எத்தனை காலத்திற்கு இது நீடித்து விடும்? தமிழ்நாட்டை நிதி நெருக்கடிக்குள்ளே உள்ளே கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களா?